ஆ எலண்டோலே தெல்லா ஆ அத 100 மாடல் அண்ணா அது 11 மாடல் 11 மாடல் அண்ணா அதர பிராக்டிக்கு அதறு அது கோகா ஃபாசிங் இட் கோகா ஃபாசிங்கானா ஆ ஊரே வந்து நம்மது திருகுப்பி திருகுப்பி ஹாய் அம்மா டேட் ஹைட்றேன்னா அன அதுக்கு பாஸ் விஸ் ஹான் ஜாண்டியரா பாஸ் விஸ் 520 520 8 ணனன அதுக்கு அதுக்கு 8 ணனன அதுக்கு 8 ணனன இன்ன அது 3 ணனன ஆ 3 ணனன அதுக்கு ஓடறான அதுக்கு ஓடு கம்போட் வேட்ட போட் எல்லாம் கம்ப்ளீட் ஆ காரே கண்டிஷன் அ அது ஃபுல் கண்டிஷன் என்ன காரே ஆ இவ हां இந்த மத்த பில் பலர் யூ லோன் அது தான ஏ இல்ல இல்ல லோன் அப்பனே ஆனேல எல்லாம் ஹடகே எல்லாம் ஹடகே